ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு கொடுக்கவே ஸ்ரீராமன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் இந்த அப்பாவின் கட்டளைக்கு உட்பட்டவை. அது யாராக இருந்தாலும் விதிக்கப்பட்ட கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இது இந்த உலக நியதி. ஆனால் உனது கர்ம பலன்களையும் அனைத்து ஜீவராசிகளின் கர்ம பலன்களையும் சேர்த்து நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ செய்யும் அனைத்து பாவ புண்ணியங்கள் அனைத்திற்குமே நான் கணக்கு வைத்திருக்கின்றேன். எனக்கு எதுவுமே தெரியாது என்று மட்டும் நீ நினைக்காதே. ஒவ்வொரு செயலிற்கும் தனித்தனியாக கணக்கு வைத்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு என்னை எப்படி உன்னால் அழைக்க முடிகின்றது தங்கமே? எப்படி எனது நாமத்தை இன்று வரை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் எந்த சலனமும் இல்லாமலே இருக்கின்றாய். நான் உனது பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்த தவறை உணர்ந்து கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். என் வாழ்க்கையில் அது இல்லை, இது கஷ்டமாக இருக்கிறது என்று கூறாதே. என் மீது முழுமையாக பக்தியை செலுத்து. உனக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை மாற்றுவதற்கு வழி செய்து கொண்டிருக்கின்றேன். உனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். உனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்களை விரைவில் அகற்றி உனக்குள் இருக்கும் கெட்ட சிந்தனைகளை அடியோடு ஒழிக்கப் போகின்றேன். காத்து கொண்டிரு என் கண்மணியே. நீ எனது பிள்ளை. உன்னை கண்டிக்க புத்தி புகட்ட எனக்குத்தான் உரிமை இருக்கின்றது. கவலைப்படாமல் இரு. நீ மாறப்போகின்றாய். புது வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். அன்று நீ என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்வாய். பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய். உன்னை தோற்க விடுவேனா? அதற்காகவா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உன் அப்பா உன்னை பத்திரமாக கரை சேர்ப்பேன். இது தெரியாமல் இன்று வரை நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் அப்பா நான் உனக்கு ஒவ்வொரு நிமிடத்திலும் துணையாக இருக்கின்றேன். உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது தங்கமே. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உனக்கு உனக்கான காலத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை வெறுத்தவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்களின் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லப் போகின்றேன். என் மீதான நம்பிக்கை உனக்கு முழுமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் தருவாயில் உனக்கு நான் எப்படி நன்மை செய்யாமல் இருப்பேன்? உன் இதயத்தில் நான் அமர்ந்திருக்கின்றேன். நீ நினைப்பது, திட்டம் போடுவது, யோசிப்பது, உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் பதிவேடுகள், நீ ரகசியம் என்று உன் மனதில் மறைத்து வைத்திருப்பது, இவை எல்லாமே எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். உன் மனதில் ஏற்பட்ட காயம், துன்பம் மட்டும் எனக்கு தெரியாதா என்ன? அனைத்தையும் நான் அறிவேன். மனதால் கூட பிறருக்கு நீ தீங்கு நினைக்காதே. பொறுமையுடன் இரு. நல்லதை மட்டுமே நினை. நீ நிச்சயம் ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நீ மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். எனக்கு கண்ணீருடன் நன்றியும் சொல்லப் போகின்றாய். அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். நல்லதே நடக்கும். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.